அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ALP Astrologer Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. 19/10/1988 இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம். 35 வயசு 5 மாசம் 20 நாள் ஆகுது. இந்த 19/10/1988 அவர் பிறக்கும் போது ஜென்ம லக்கணமா இருந்தது என்ன லக்கணம்? துலா லக்கணம். 35 வயசுக்கு இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து வளர்ந்து வந்த வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கும்ப லக்கணம் போயிட்டு இருக்கு. அதுல சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் தற்சயமும் போயிட்டு இருக்கு. இதுல இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்ல நான் ஈடுபடலாமா அப்படிங்கிற கேள்வி. இந்த ஷேர் மார்க்கெட்ல ஈடுபடணுங்கிற எண்ணம் எப்படி அவருக்கு வந்திருக்கு? ஜாதகருக்கு 5ஆம் இடங்கிறது ஆழ்மனம். இந்த ஆழ் மனசுல 5க்கு 9 அந்த ஜாதகம் இருக்கிறனால பாக்கியமாக சீக்கிரத்துல பாக்கியத்தை அதிகமாக பெறக்கூடிய எண்ணத்தையும் மாயையும் கற்பனை உலகத்துல போகக்கூடிய அளவுக்கு ஜாதகர் ராகு பகவான் உருவாக்குவார். சதய நட்சத்திரம் ராகு 7 பிள்ளை இருக்கிறதுனால. சரி, இப்ப இவருக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிற போது ஜாதகருடைய ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவர் கேட்கிறாரு. நம்ம ஆய்வு செய்யக்கூடிய இடம் எது? 5ஆம் இடம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், புண்ணியஸ்தானம், மாமனார் ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, குழந்தைகளுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அப்ப இந்த 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல ராகுவான் பாக்கியத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு பலத்த அதிகாரமான எண்ணங்களையும் ஆசைகளையும் தூண்டிவிடக்கூடிய எண்ணம் உள்ளவர் ராகு பகவான். அப்ப சனி பகவான் விரையாதிபதியா இருந்து சனி பகவானுடைய பார்வை ராகுக்கு பட்டு இந்த ஜாதகருடைய பார்வை சனி பகவான் 5ஆம் இடத்து பார்வையாக, எப்படிப்பட்ட பார்வை? 7ஆம் பார்வை. 7ஆம் பார்வைங்கிறது என்ன? நம்ம ஏழுங்கிறது என்னன்னு சொல்லுவோம், கூட்டு, அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள், அந்த மாதிரி நண்பர்கள் மூலியமாக இந்த சனி பகவான் எந்த எண்ணத்தை கொடுக்கிறாரு? ஏதோ ஒரு தொழிலை ஈடுபட்டு வருமானத்தை அடைஞ்சிடலாமா அப்படிங்கிற எண்ணத்தை இந்த சனி பகவான் கொடுக்கிறாரு. இந்த செவ்வாய் எங்கே எப்பேற்பட்டவர்? ஜாதகருக்கு 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதியான பார்வையும் ஜாதகருக்கு 5ஆம் பாவத்துக்கு உண்டு. அப்ப சனி பகவானுடைய பார்வையும் ஜாதகத்துக்கு இருக்கு, செவ்வாயோட பார்வையும் 5ஆம் இடத்துக்கு படுது. சனி பகவானுடைய பார்வை நண்பர்கள், உறவினர்கள், கூட்டுத்தொழில் தமிழ்நாடு சிறைக்கு உடையவராக இருந்த சனி பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு படுது. செவ்வாய் எப்பவுமே பூமிக்குடையவர். ஜாதகருக்கு செவ்வாயோட பார்வை எப்படி இருக்கும்? 4ஆம் பார்வையாக ஜாதகத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதியாக இருந்து அந்த செவ்வாயோட பார்வை 4ஆம் பார்வையாக படுறதுனால ஜாதகருக்கு இந்த சம்பந்தப்பட்ட ஆழ்மனம் சம்பந்தமான விஷயத்துல என்ன அவருக்கு என்ன வருது? ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட ஈடுபட்டு வருமானங்களை சந்தித்து அதிலிருந்து வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை நம்ம வாங்க வேண்டுங்கிற எண்ணத்தை, அந்த அபிலாசைக்கு உண்டான எண்ணத்தை இந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 11 கோடி சனி உருவாக்கி 5க்கு 9ல ராகு இருக்கிறனால மாயையும் கற்பனை உலகத்துல போக வச்சு ஜாதகருக்கு விரயம் செய்தே ஆக வேண்டுங்கிற எண்ணத்தையும் ஜாதகருக்கு கொடுக்கறதுனால ஜாதகருக்கு இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டாருன்னா ஜாதக ரீதியாக பலத்த அடியை வாங்கக்கூடிய அம்சம் ஜாதகருக்கு உண்டு. சரி, நமக்கு மறைவான யோகத்தை தரக்கூடிய இடம் 8. அந்த 8க்கு ஜாதக ரீதியாக 5ஆம் பாவத்துல 8க்கு ஜாதகருக்கு ஏழுக்கு 12ல சந்திரன் இருக்கலாமா? இருந்தால் பல விரயங்களையும் ஜாதகர் மறைமுகமாகவே அனுபவித்து தீருவார். சரி, இப்ப 1 2 3 4 5ஆம் இடமா பூர்வ கர்மாவை அனுபவிக்கிறதுனால ஜாதகர் நம்ம சொன்னா கேட்க போறாரா? இல்ல. அப்ப ஷேர் மார்க்கெட்ல ஈடுபட்டே ஆக வேண்டும் என்கிற எண்ணத்தோட தான் நம்மளோட மறுபடியும் மறுபடியும் கேட்கிறார். நம்ம என்ன சொல்லிட்டோம்? இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் 11ல இயற்கையாகவே 7 லக்கணத்துக்கு 11 இருக்கிறனால உங்களுடைய மாயையான எண்ணங்களுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா நீங்க ஈடுபட்டுக் கொள்ளலாம். சனி பகவான் நிலக்கரி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி, சுரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி, கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி, இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம் அதிபதி. அப்படி சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஆளாகிறனால லாங் டேர்ம் சம்பந்தப்பட்ட 12ஆம் இடங்கிறது முதலீடு, முதலீடு சம்பந்தப்பட்ட துறையில நீங்க இறங்கணும்னா லாங் டேர்ம், அதாவது பல வருஷங்கள் 10 வருஷம் 20 வருஷம் சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்துறையில இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில ஈடுபட்டு, அதே மாதிரி ராகு பகவான் கெமிக்கல் இந்த சம்பந்தப்பட்ட துறையில ஈடுபட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா போட்டுக்கொண்டா ஜாதகருக்கு பல வருடங்கள் கழித்து லாபத்தை சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உருவாக்கக்கூடிய அமைப்பாக ஜாதகருக்கு உருவாக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் உருவாக்கி தருவார். ஏன்னா அவர் இயற்கையிலே 11ஆம் இடத்துல இருக்கிறார், 7ஆம் பார்வையாக இருக்கிறார், செவ்வாயோட பார்வை இருக்கு, ராகு சம்பந்தப்பட்ட 5க்கு பார்வை இருக்கு. 5ஆம் இடத்துல சனி ராகு பார்வை இருந்தது அப்படின்னா சனி பகவான் சேர்ந்து இருந்தாங்கன்னா 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட பலத்த அடியை இந்த ஷேர் மார்க்கெட்ல சந்திப்பாங்க. அப்ப ஜாதகர் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டா இந்த ஜாதகருக்கு குறைபாடுகள் வராத அளவுக்கு விரயங்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஜாதகருக்கு உருவாக்காது அப்படின்னு சொல்லி ஜாதகருடைய அட்வைஸாக சொன்னோம். இருந்தாலும் ஜாதகர் இந்த ஷேர் மார்க்கெட் நான் செய்தே தீருவேன், பல எண்ணங்களோட புத்திகளோட படிப்பினை நண்பர்கள் கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறங்கி பல பேரும் சம்பாதிக்கிறார்கள், நான் சம்பாதிக்க முடியாத எண்ணத்தை இந்த 1 2 3 4 5 ஜென்ம லக்கணத்தை 5ஆம் பூர்வீகமான கடனா போறதுனால இவர் பல விரயங்களை சந்தித்தாக வேண்டுங்கிற எண்ணம் இருக்கிறனால நம்ம யாரு சொன்னாலும் இவர் கேட்பாரா? கேட்க மாட்டார். சரி, இறங்கி அவர் சந்தித்து திரும்ப வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் விரயத்தையும் அவர் ஆளாக வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறனால யாரு சொன்னாலும் கேட்க போறதில்லைங்கிறதை அவரிடம் அட்வைஸா சொன்னோம். இருந்தாலும் ஜாதகருக்கு பல அட்வைஸ்களை சொல்லி அவர் கேட்காதனால சரி உங்களுடைய விருப்பம் என்று அவரிடம் ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.